தம்பி கொலை செய்யப்பட்டதுக்கு 10 நாளைக்கு முன்னால் பாளையங்கோட்டை ஆய்வாளர் விலகிக்க அப்படின்னு சொல்லி கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு.
இளைஞர் கவின் கொலை செய்யப்படுறதுக்கு 10 நாட்களுக்கு முன்னாடியே காவல் நிலையத்தில் அவருக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டதா Karunchirutthai Makkal Iyakkam சார்புல பகிரங்க குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. மிரட்டல் விடுத்து கட்ட பஞ்சாயத்து மேற்கொண்ட 10 நாட்கள்ல கவின் கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலம் பகுதியை சேர்ந்தவர் விவசாயி சந்திரசேகர். இவருடைய மகன் தான் 26 வயதான கவின். இவரு சென்னையில ஒரு ஐடி நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. கை நிறைய சம்பளம், கோல்டு மெடலிஸ்ட்னு தன்னுடைய வாழ்க்கை சிறப்பா போயிட்டு இருந்த நிலையில தான் இவரு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. பாளையங்கோட்டை KDC நகர் பகுதியை சேர்ந்தவங்க சரவணன் கிருஷ்ணகுமார் தம்பதி. இவங்க ரெண்டு பேருமே மணிமுத்தாறு பேட்டலியன் போலீஸ்ல சப் இன்ஸ்பெக்டரா பணியாற்றிட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய மகளும் கவினும் காதலிச்சிட்டு வந்ததா கூறப்படுது. இந்த காதல் விவகாரம் பெண் வீட்டாருக்கு தெரிய வர பையன் மாற்று சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி இந்த காதலுக்கு முட்டுக்கட்டை போட்டதாகவும், இந்த நிலையில தான் கவின் காதலிச்சிட்டு வந்த பெண்ணுடைய தம்பியான 24 வயதான சுர்ஜித் கவினை கொலை செஞ்சதா சொல்லப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து காவல் நிலையத்திலையும் சுர்ஜித் சரணடைஞ்சிருந்தாரு. போலீசார் இப்போ அவர்கிட்ட விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. தங்களுடைய மகனோட இறப்புக்கு நீதி கேட்டு உறவினர் மற்றும் பெற்றோர் கவினுடைய உடலை வாங்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணுடைய தாய் தந்தையர் காவலர்கள் அவங்கள கைது செய்யணும் அப்படின்னு கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க. ஏற்கனவே அவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில அவங்கள கைது செய்யணும் அப்படின்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் கவினுடைய குடும்பத்தார சந்திக்க வந்திருந்திருக்காரு கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்க தலைவர் அதிசய பாண்டி அவர்கள். செய்தியாளர்கள் சந்திப்பப்போ அவர் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலையும் சொல்லியிருந்திருக்காரு. கவின் இறக்கிறதுக்கு 10 நாட்களுக்கு முன்னாடி அவரை பாளையங்கோட்டை காவல் நிலையத்துக்கு அழைச்சதாகவும், ஆய்வாளர் காசி பாண்டியன் காவல் நிலையத்துல அவர்கிட்ட கட்ட பஞ்சாயத்து மேற்கொண்டதாகவும் கூறப்படுது. ரெண்டு பேரும் மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால அந்த பெண்ணை காதலிக்க கூடாது அப்படின்னு சொல்லி காவல் ஆய்வாளர் மிரட்டல் விடுத்ததா கருஞ்சிறுத்தைகள் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் இப்படி செய்தியாளர்கள் சந்திப்புல பேசியிருக்கிறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
வணக்கம், கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்க தலைவர் ஐசி பாண்டியன் பேசுகிறேன். இந்த தம்பி கொலை செய்யப்பட்டதுக்கு 10 நாளைக்கு முன்னால் பாளையங்கோட்டை ஆய்வாளர் காசி பாண்டியன் கூப்பிட்டு ஸ்டேஷனில் கூப்பிட்டு, நீ வேறு சமூகம், அந்த பொண்ணு வேறு சமூகம், விலகிக்க அப்படின்னு சொல்லி கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு. அதுக்கு 10 நாள் கழித்து தான் அந்த கொலையை நடந்திருக்கு. அவங்களும் காவல்துறையில் தான் இருக்காங்க. இப்போ கொலை செய்யப்பட்ட தாய் தாப்பனோடைய வந்து இந்த காவல்துறையில் தான் இருக்காங்க. அவங்களுடைய தூண்டுதல் இல்லாமல் அந்த கொலை நடக்கலை. அதனால் வந்து அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னா, அந்த ஊர் மக்களோட கோரிக்கை அவங்க தாய் தாப்பனையும் கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு வந்து காவல்துறை வந்து இதை செஞ்சு கொடுக்கணும். நாங்கள் நம்புகிறோம். சட்டமும் நீதியும் பாதுகாக்கப்படணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது கண்டிப்பாக செய்யப்படணும். அது பாதுகாக்கப்படும் பட்சத்தில் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம். இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து அதை வேறு மாதிரி பண்ண வேண்டியது.
சுர்ஜித்துடைய தாய் தந்தையரை கைது செய்யணும் அப்படின்ற மாதிரியும் இவர் பேசியிருந்திருக்காரு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.